பார்வதி, பார்வதி.
என்னங்க?
பார்வதி, சாவடிக்கு பக்கத்துல இருக்கிற வயல்ல நான் மாடு மேய்க்க போறேன். பொன்னுச்சாமி என்ன தேடி வருவான், வந்தானா உடனே அங்க அனுப்பிடு.
என்னங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? வர வர உங்க நடத்தையே சரியில்லைன்னு நம்ம எஜமான் கூட என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். பொன்னுசாமிக்கு சரி, புள்ளையா குட்டியா ஒண்டி கட்ட அவன் அப்பா வச்சுட்டு போனதை சூதாடியா பாதிய தீர்த்துட்டான். நமக்கு ஒரு புள்ள இருக்கே, அவனை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கணும்னு மனசுல இருந்தா நீங்க இந்த பயலோட சேர்ந்து இப்படி சீட்டாடிக்கிட்டு திரிவீங்களா?
புள்ள புள்ள புள்ள, மெதுவா பேசு புள்ள. நம்ம பையன் திண்ணையில உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறான். அவன் காதுல இது விழுந்தா அப்பனை பத்தி என்ன நினைப்பான்?
அவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த கெட்ட பழக்கம்?
ஒன்னே ஒண்ணு சீட்டாடுறான், அவ்வளவுதான்.
அது ஒண்ணு போதுமே குடிய கெடுக்க.
ஏடி கத்துற, அதையும் விட்டு தொலைச்சிடறான்.
எப்போ
விட்டத புடிச்சதும்.
நாம் வசிக்கும் நாடு பாரத நாடு, இது நம் தாய் நாடு.
கண்ணா கண்ணா கதிரேசா, படிக்கிறியா? படி படி, நல்லா படி.
அப்பா வேலைக்கா போற?
ஆமா, வேலைக்கு தான் போறேன். இந்த பாரு, இந்த 5 பைசாவை நீ வச்சுக்கோ, இந்த 10 பைசாவை உன் கையால அப்பாவுக்கு கொடு.
ஏப்பா தினமும் நீ என்கிட்ட காசு கொடுத்து உன் கையால குடுன்னு வாங்கிட்டு போறியே, எதுக்காக?
நான் சொல்றேன்டா, உங்க அப்பா ஆட்டத்துல ஜெயிக்கணும் பாரு, அதுக்காக.
ஆட்டமா?
என்னடி புரியாதவளா இருக்கிற? ஒண்ணுடா கண்ணா, சாவடியில கரகாட்டம் கரகாட்டம், அதை நான் பார்க்க போறேன். அதை உங்க அம்மா சும்மா சொல்ற.
நானும் வரேன்ப்பா.
வேணாண்டா.
ஆமாடா, அங்க எதுக்கு நீ படிப்ப கவனி, உங்க அப்பா ஆட்டத்தை கவனிப்பார்.
சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் சோமு, என்னடா புது திருசா வெட்டுற?
இதாண்டா விட்டத குடிக்கிற ஆட்டம்.
ஓஹோ, ராஜாவா?
எனக்கு தான் ஜெயிப்பு. போடு.
நீதானா? பாரு,
நிறுத்து நிறுத்து நிறுத்து. எவ்வளவு வச்சுக்கிறான்?
எவ்வளவு நீ சொல்றியோ அதுக்கு நான் சம்மதம்.
எட்டனா? எட்டனா?
எட்டா இந்தா எட்டா. இந்த பர்றா ராஜா.
இல்லையா, மறுபடியும் போடுறா.
எவ்வளவுடா?
அதே எட்டனாதான்.
காச கிழவை.
என்னடா இப்படி சொல்ற? ரூபாயா இருக்குதுடா. இங்க பாரு, சீட்டு போடு.
பட்டு
ஆசு,
இது என் அதிர்ஷ்ட ஆசு. இதுலயும் நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு.
இன்னொரு ஆட்டம் போடு, அப்புறம் பணம் தரேன்.
முடியாதுடா, முதல்ல பணத்தை குடுறானா?
அப்புறம் தரேன்டா.
முடியாதுடா, குடுறானா?
விடுறா விடுறா.
ஓட்ட முடிஞ்சு வச்சுக்கிட்டு ரூபான்னு சொல்லி ஏமாத்துறியா? குடுறா பணத்தை.
இல்லையா, கட்டிய விடுறா. வர வெள்ளிக்கிழமை காசு நான் கொடுத்துறேன்.
நீ கொடுக்க மாட்டே, ஏமாத்திடுவேன். இப்ப கொடுத்துட்டு தான் போகணும்.
பணம் இல்லைன்னு சொல்ற, எங்க இருந்துடா பணம் வரும்?
ஏ செல்லையா, தலைக்கு மேலே குடுறா. முடியாதுடா, தலைக்கு மேலே குடுறா. பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்க.
நான் தான் உனக்கு வெள்ளிக்கிழமை பணம் தரேன்னு சொன்னேடா. பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்க. இந்த விஷயம் பண்ணையாருக்கு தெரிஞ்சா என்னை வேலையை விட்டு நீக்கிடுவாரா? என் பொஞ்சாதி புறப்படும் போதே சொன்னா, அந்த பயல்களோட சேர்ந்து சீட்டாடி கெட்டு போகாதீங்கன்னு. கேட்டானா கேட்டானா? இவ்வளவு பயம் இருக்குது.
தப்புதாண்டா, தப்புதாண்டா. சலங்கை மாலையை குடுறா. நீ குடுக்க போறியா இல்லையா? குடுக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் ஏன்டா வம்பு பண்ற? போங்கடா. இல்லையா, என்ன அடிச்சுட்டடா. பரவாயில்லடா, பரவாயில்ல. நான் உன்னை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா. இந்த சலங்கைய குடுத்துடுறா. குடுடா, குடுடா. ஏய், நீ குடுக்கலன்னா நான் ரொம்ப பொல்லாதவன் ஆயிடுவேன். என்னடா மிரட்டுற? செல்லையா, செல்லையா, நான் இது வரைக்கும் யாரையாவது கை நீட்டி அடிச்சிருக்கேனா?
இல்ல.
இன்னைக்கு விளையாட்டுல அந்த செல்லையா பையன் சட்டையை புடிச்சு இழுத்துட்டான்.
அதுக்காக அவனை போட்டு அடிச்சிட்டீங்களா?
அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே. ஆத்திரத்துல ஆத்திரத்துல நான் அறிவு கிட்டு போய் அவனை அவனை கொன்னுட்டேன்.
கொன்னுட்டீங்களா?
யார் அது? கதவு தர, கதவு தர.
தேடுங்க.
திருவள்ளுவர் பாடசாலையின் 15ஆம் ஆண்டு விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் மாவட்ட கல்வி அதிகாரி அவர்களுக்கும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் அவர்களுக்கும் இந்த பள்ளிக்கூடத்தின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் மலர் மாலைகளை அணிவிக்கிறேன். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும்படி கல்வி அதிகாரி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
ஓ, <laughs> குட்.
நெல்லு கதிரேசா. அடுத்து பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்ற மாணவன் கதிரேசன். அடுத்து பேச்சு போட்டியில் இரண்டாவதாக பரிசு பெற்ற மாணவன் மாணிக்க வாசகன். ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற மாணவன் கதிரேசன்.
நாட்டின் செல்வங்களே, மாணவ மணிகளே, வருங்கால சமுதாயத்தின் தலைவிதியை நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் அக்கறையோட படிச்சு கதிரேசனை போல ஆகணும்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி கதிரேசனை போலவே திறமையுள்ள மாணவர்களா ஒவ்வொருத்தரையும் ஆக்கணும்னு ஆசிரியர்களை கேட்டுக்கிறேன். வணக்கம்.
கல்வி அதிகாரி அவர்கள் திறமையுள்ள மாணவர்களை ஆசிரியர்கள் உருவாக்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அது எங்க கடமை. என் வகுப்புல பல மாணவர்கள் படிக்கிறாங்க. கதிரேசனை போல எல்லாரும் முதல் பரிசு வாங்கலைன்னாலும் ஏதோ ஒரு பரிசு வாங்குறாங்க. ஆனா நம்முடைய மதிப்பிற்குரிய மிராஸ்தார் அவருடைய மகன் மட்டும் எந்த பரிசும் வாங்காம தனியா உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான். அதை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
யோ, நீ வருத்தப்பட்டு பேசல, என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே இப்படி பேசுற நீ.
இல்ல, உங்க பையன் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல தான் இப்படி சொன்னேன். ஒரு நாள் உங்க பையன் தவறு செஞ்சான், நான் தண்டிச்சேன். அப்படி செய்தது தப்புன்னு நீங்க என்ன கண்டிச்சீங்க. அதே நேரத்துல தவறு செய்யாத பிள்ளைக்கு தண்டனை கொடுத்ததுக்காக கதிரேசனுடைய தாய்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அது எங்க பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டா அது உங்க பிள்ளைங்கன்னு சொன்னாங்க. அதனுடைய பலனை இப்ப நீங்கள்லாம் பார்த்துட்டீங்க இல்லைங்களா? ஒரு பிள்ளை படிச்சு திறமையுள்ள மாணவனா வர்றதுக்கு ஆசிரியர்கள் மட்டும் பாடுபட்டா போதாது, அதுக்கு பெற்றோர்களும் ரொம்ப உதவியா இருக்கணும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னனே தவிர யார் மனசையும் புண்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லல.
நிறுத்தியா? சொல்றதையும் சொல்லிட்டு நல்ல மாதிரியா பேசுற. இந்த வட்டாரத்துக்குள்ள என்னை எதிர்த்து பேசுறன்னு எவ்வளவுமே கிடையாது. வர்றேன்.
கும்பிடுறேன் சும்மா.
வா பார்வதி, வா.
ஐயா கூப்பிட்டதா மூக்க வந்து சொன்னா.
ஆமா பார்வதி, நான் தான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
ஆமா, உன் புருஷனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்லைங்க,
நானும் விசாரிச்சு பார்த்ததுல அவன் இன்னும் போலீஸ் கையில அகப்படலையா, தலைமறைவாவே தெரியுதானா.
அவர் தப்பான வழியில போனாரு. இன்னைக்கு போலீஸுக்கு பயந்து தலைமறைவா திரிகிறார். நான் அவமானத்துக்கு பயந்து ஊருக்குள்ள தலகாட்ட முடியாம நிக்கிறேன். ஒரு குடும்பம் தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் தலை குனிஞ்சி போறதுக்கும் பொம்பளை மட்டும் காரணம் இல்லைங்க, ஆம்பளையும் பொறுப்போட இருக்கணும் இல்லைங்க எஜமா.
நடந்ததை நினைச்சு கவலைப்படாத பார்வதி, இனிமே நடக்க வேண்டியதை பாரு. ஏதோ அவன் இருந்தான், மாடு மேய்ச்சு கொண்டு வர்ற சம்பளத்தை சூதாடி தோத்தாலும் 5ஓ 10ஓ வீட்டுல கொண்டாந்து கொடுத்தான். இப்ப என்ன செய்வ? உன் வருமானத்தை மட்டும் வச்சு நீயும் உன் பிள்ளை எப்படி சாப்பிடுவீங்க?
அதுதான் எஜமா எனக்கும் புரியல.
இந்த பாரு, உன் புருஷன் போனதுக்கு அப்புறம் மாடுகளை கவனிக்க சரியான ஆள் கிடைக்கவே இல்லை. நாளையிலிருந்து உன் மகன் கதிரேசனை அனுப்பி வை. இங்க இருக்கிற மாடுகளை அவனே மேய்க்கட்டும்.
எஜமா
உன் சம்பளத்தோட 10 ரூபா கூட போட்டு தர்றேன்.
மன்னிக்கணும் எஜமா, அவனை 4 எழுத்து படிக்க வைக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன் நிலைமையை புரிஞ்சுக்காம நீ பேசிக்கிட்டு இருக்கிற. அவன் எத்தனை எழுத்து படிச்சாலும் கடைசியில மாடு மேய்க்கத்தானே வரணும். பிறகு அவனுக்கு படிப்பு?
காலங்காலமா கை நாட்டு வச்சே பழக்கப்பட்ட எங்க பரம்பரையில இவனாவது எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டுமேன்னு தான் அவனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் எஜமா.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சோத்துக்கே வழி இல்லையே, பிறகு அவனை எப்படி நீ படிக்க வைப்ப?
வசதி உள்ள வீட்டு பிள்ளைங்க தான் படிக்க முடியும்னு இருந்த காலம் மாறி போச்சுங்க. இன்னைக்கு நம்ம சர்க்கார்ல இலவசமா சோறு போட்டு படிப்புன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால என் பிள்ளைய நான் எப்படியும் படிக்க வச்சுடுவேங்க.
அது சரி, மாடு மேய்க்கிற பயல்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் மாடுகளை யார் மேய்க்கிறது?
மாட்டுக்கு சொந்தக்காரங்களே கவனிச்சுக்க வேண்டியதுதான்.
பார்வதி!
நீங்க மனசுல எதை நினைச்சு இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் எசமா. பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாவுல என் மகன் நல்லா படிக்கிறான்னு அங்கிருந்த பெரியவங்க எல்லாம் சொன்னதும் உங்க முகம் போன போக்க நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். வேலைக்காரி பெத்த புள்ளைய புகழ்ந்து பேசுறாங்களே, நம்ம புள்ளைய பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையேங்கிற பொறாமையில என் மகனை மாடு மேய்க்க அனுப்பி வையின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, அப்படியே வச்சுக்க. இப்ப நான் கேட்டதுல என்ன தப்பு? உன் மாமனார் என் வீட்டுல மாடு மேய்ச்சான், உன் புருஷனும் என் வீட்டுல மாடு மேய்ச்ச வந்தான். பரம்பரையா உங்க குடும்பம் பார்த்து வந்த தொழில உன் மகனும் பார்க்க வேண்டியதானே?
எஜமா கோச்சிக்க கூடாது. ஒரு காலத்துல உச்சி வெயில்ல கூடைய சுமந்து கடலையோ கடலேன்னு வேர்க்கடலை வித்து தான் உங்க தாத்தா இவ்வளவு காசையும் சேர்த்தார். அதுக்காக அது உங்க பரம்பரை தொழிலாச்சே, நீங்க ஏன் இப்ப கூடைய சுமந்து தெரு தெருவா வேர்க்கடலை விக்கலன்னு நான் உங்களை கேட்க முடியுமா எசமா?
பார்வதி, என்ன வரம்புக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்கிற? பாவம் பொண்ணாச்சே, புருஷன் உன்னை விட்டுட்டு ஓடிட்டானே நினைச்சு உனக்கு உதவி செய்ய நான் வந்தா என்ன எதிர்த்து பேசுற நீ? 10 தேச்சா உன் பிள்ளைய பட்டதாரி ஆக்க போற.
படிக்க வைக்கிறதுக்கு பணம் வேணாம், பணம்.
படிக்கிறதுக்கு பணம் மட்டும் இருந்தா போதாது எசமா, புத்தியும் வேணும். அது என் பிள்ளைகிட்ட நிறைய இருக்கு. படிப்பு இருக்கே, அது காவேரியில ஓடுற தண்ணி மாதிரி. அத மாட்டுக்காரன் புள்ளையும் அள்ளி குடிக்கலாம், மாடி வீட்டுக்காரன் புள்ளையும் அள்ளி குடிக்கலாம். அதை யாரும் தடுக்க முடியாது. படிப்பு எல்லாருக்கும் சொந்தம் தான்.
ஆத்து நிறைய தண்ணி ஓடினாலும் கை உள்ள வந்தா அள்ளி குடிக்க முடியும். கழுத புதிதான் சுமக்கணும், புஸ்தகத்தை சுமக்க நினைக்கலாமா?
எஜமா, 10 தேய்க்கிறவ புள்ள 10 தான் தேய்க்கணுமா? மாடு மேய்க்கிறவ மகன் மாடுதான் மேய்க்கணுமா?
ஆமா, இல்லைன்னா உன் பிள்ளை படிச்சு பட்டதாரியாகி இந்த ஊருக்கு கலெக்டரா வந்தா போறான்.
ஏன் வர முடியாது?
எப்படி முடியும்?
மனசுல நம்பிக்கை இருக்கு, உழைக்கிறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கு. படாத பாடுபட்டு என் பிள்ளைய பட்டதாரியாக்குவேன். மாட்டுக்கார மகன்னு கேவலமா பேசுனீங்களே, அவர் பெத்த பிள்ளைய கலெக்டராக்கி உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்தல என் பேரு பார்வதி இல்ல.
சவாலா விடுற நீ, இனிமே உனக்கு இந்த வீட்டுல வேலை கிடையாது. போ வெளியே.
போறேன் எசமா, நியாயத்தை பேசினேன், அநியாயமா என்ன வெளியே போக சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்குங்க. குப்பை மேடும் ஒரு நாளைக்கு கோபுரம் ஆகலாம், கோபுரமும் ஒரு நாளைக்கு குப்பை மேடாகலாம். காத்து எப்பவும் உங்க திசையிலேயே அடிச்சுக்கிட்டு இருக்கும்னு நினைக்காதீங்க. அது என்ன போல ஏழைங்க பக்கமும் திருப்பி வீசும், அதை மறந்துடாதீங்க. என் புள்ள கழுதையா, அவன் படிக்க கூடாதா, மாடுதான் மேய்க்கணுமா? பெருசா சொல்லிட்டீங்களே. என் புள்ளைய நான் எப்படியும் படிக்க வச்சிடுவேன். அந்த முருகன் இருக்கான், அவன் பாத்துக்குவான். நீ எங்க நிஜமா?